அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார ஜும்மாவினுடைய வசூல் தமிழக அளவிலே நம்முடைய ஜமாத்தின் மாநில தலைமையின் வாயிலாக செய்யப்படுகின்ற dawha மற்றும் சமுதாய பணிகளுக்கான செலவினங்களுக்காக எடுக்கப்பட இருக்கிறது. நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல்வேறு நிறுவனங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த நிறுவனங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மிக உயரிய காரியங்களாக சொல்லி தந்தார்களோ அந்த காரியங்களை செயல்முறைப்படுத்துகின்ற வகையிலே நிறுவனங்கள் நடத்தப்படுகிறது. ஆதரவற்றவர்களை அரவணைக்கின்ற ஒரு பொறுப்பை மூமின்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கொடுக்கின்றார்கள். பெற்றோர் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற பிள்ளைகளை, பிள்ளைகளால் விரட்டப்பட்ட பெற்றோர்களை பொறுப்பெடுத்து அவர்களுக்கான ஆதரவு இல்லங்கள், முதியோர் ஆதரவு இல்லம், சிறுவர் ஆதரவு இல்லங்கள் என்று இந்த ஆதரவு இல்லங்களை நாம் நடத்தி வருகின்றோம். இவர்களுக்காக எல்லா விதமான ஏற்பாடுகளும், சிறுவர்களுக்கான கல்வி, அவர்களுக்கான உணவு, தங்குமிடம், மருத்துவம் என்று எல்லா விதமான வசதிகளும் அவர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. அதே போல முதியவர்களுக்காக அவர்களுக்காக எல்லா விதமான ஏற்பாடுகளும், அவர்களுக்கு தங்குமிடம், அவர்கள் கடைசி காலத்திலே மார்க்க தொடர்பிலே இருப்பதற்கான மார்க்க தொடர்பை மேம்படுத்துவதற்கான நிகழ்வுகள், அதே போல அவர்களுக்கான மருத்துவ வசதிகள், இப்படி எல்லா விதமான வசதிகளும் அவர்களுக்கும் செய்து கொடுக்கப்படுகிறது. சற்று யோசித்து பாருங்கள், நம்முடைய தாய் தந்தையை நாம் எப்படி கவனிக்க வேண்டும், நம்முடைய தாய் தகப்பனாருக்கு நாம் எவ்வளவு நல்லுபகாரம் செய்ய வேண்டும். இது போல நல்லுபகாரம் செய்யப்படாத பெற்றோர்கள் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளால் கைவிடப்பட்டு விட்டார்கள், தங்களுடைய பிள்ளைகளால் விரட்டப்பட்டு விட்டார்கள். கடைசி காலத்திலே முதுமையை தங்களுடைய முதுகிலே சுமந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய அந்த முதுமை என்கின்ற பலவீனத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடலிலே பல நோய்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே முதுமையிலே தங்களுடைய உடல் பலவீனம் அடைந்திருக்கின்ற பொழுது பல நோய்களையும் சுமந்து கொண்டு கடைசி காலத்திலே மார்க்க பற்றோடு மரணிக்க வேண்டும் என்கின்ற வகையிலே அவர்களை ஆதரவு கொடுத்து நம்முடைய இல்லங்களிலே வைத்திருக்கின்றோம். அப்ப அவர்களுக்கு உணவை கொடுப்பது யார்? அவர்களுக்கு மருத்துவம் பார்ப்பது யாருடைய கடமை? அவர்களை அரவணைக்க வேண்டிய பொறுப்பு யாரிடத்தில் இருக்கிறது? அதுவெல்லாம் மூமின்களாகிய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பு. நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரே நம்முடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு சென்று பொறுப்பேற்றுக் கொள்வதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். அப்ப அதற்கான ஒரு ஏற்பாடு நடைபெறுகின்ற பொழுது நம்முடைய பங்களிப்பின் மூலமாக நம்முடைய தாய் தகப்பனாரை நாம் எப்படி பார்ப்போமோ, அவர்களுக்கு எவ்வளவு உங்களுடைய கடைசி காலத்திலே வயோதிக காலத்திலே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்போமோ, அது போன்று இவர்களுக்கும் உதவிகள் இருக்க வேண்டும் என்று நம்ம விரும்ப வேண்டும். அதே போல சின்ன குழந்தைகளை பாருங்க, நம்முடைய பிள்ளைகளை நாம எப்படி வளர்க்கணும்னு நினைப்போம். என் பிள்ளைக்கு நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும், நான் எனக்கு கிடைக்காததெல்லாம் என் பிள்ளைக்கு கிடைக்கணும், இப்படி எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்ம வாங்கி கொடுக்கிறோமே.
அப்படி வாங்கி கொடுப்பதற்கு பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளுடைய நிலைமை எடுத்து பாருங்க. நம்ம பிள்ளைகளை எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், அவனை காலேஜ்ல எங்க சேர்க்கணும், அவனுக்கு என்ன கோர்ஸ், இப்படி எல்லாத்தையும் நம்ம முடிவு பண்றோமே. அது போன்று முடிவு செய்வதற்கு பெற்றோர்கள் இல்லாத அந்த பிள்ளைகளுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க. பிள்ளைகள் பெற்றோர் இல்லாம கஷ்டப்படுறாங்க. அவர்களுக்கான கல்வி, அவர்களுக்கான தங்குமிடம், அவர்களுக்கான உணவுகளை கொடுத்து அவர்களை அரவணைத்து பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதத்திலையும் மன கஷ்டம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பார்த்து பார்த்து எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்கின்றோமே. இது எப்படி செய்ய முடியும்? மக்களாகிய நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாகத்தான் செய்ய முடியும். நாம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிள்ளைய நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அரவணைக்க முடியுமா? எல்லாருக்கும் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காது, அது சாத்தியமும் இல்லாத விஷயம். அப்ப அதற்கான ஒரு ஏற்பாடு நடக்கின்ற பொழுது அந்த நன்மையில் நாம் கூட்டாக வேண்டும் என்கின்ற அந்த மனப்பான்மையோடு நம்முடைய பொருளாதாரத்தை இது போன்ற நன்மையான காரியங்களுக்கு செலவிட வேண்டும். அதே போல மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்கத்துக்காக பிள்ளைகள் பயன்பட வேண்டும் என்பதற்காக ஆலிம் வகுப்புகளிலேயும் நம்முடைய ஹிஃபுது மதர்சாவிலேயும் தங்களுடைய பிள்ளைகளை பெற்றோர் வந்து விட்டிருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க ஒன்பது வயதிலிருந்து ஹிஃபுல் மதர்சாவிலே தங்களுடைய பிள்ளைகளை வந்து விடுகின்றார்கள். தங்களுடைய உலக படிப்பு படிப்புக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் மார்க்க படிப்பிற்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்து இஸ்லாமிய கல்லூரி என்கின்ற ஆலிம் மதரசாவில பிள்ளையை வந்து விட்டிருக்கிறாங்க. ஏன்? இந்த மார்க்கப்படி அவர்கள் நடக்கணும், மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும், இந்த மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற ஆலிம்களாக ஹாஃபில்களாக அவர்கள் வலம் பெற வேண்டும் என்று தான் பெத்த புள்ளைய பிரிந்து பெத்த புள்ள ஹாஸ்டல்ல இருக்கணும், ஏன் நான் எப்போதும் பார்க்க முடியாது, எப்போதும் என் பிள்ளைகிட்ட பேச முடியாது, எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிறேன், எல்லா ஆசையும் என்னுடைய உள்ளத்திலே போட்டு அடக்கிக் கொள்கிறேன், என் புள்ள மார்க்கத்துக்காக பயன்படணும்னு வந்து விட்டு இருக்கிறாங்க. யாரை நம்பி விட்டு இருக்கிறார்கள்? நம்மை நம்பிதான் விட்டு இருக்கிறார்கள். நாம அவர்களை நன்றாக பார்த்துக் கொள்வோம், நன்றாக அவர்களை அரவணைத்துக் கொள்வோம், அவர்களுக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நாம் செய்து கொடுப்போம் என்கின்ற நம்பிக்கையில் விட்டு இருக்கிறார்கள். எப்படி செய்ய முடியும்? ஒரு குடும்பத்தை யோசித்து பாருங்கள். நான்கு ஐந்து பேர் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய குடும்பத்தினுடைய செலவு ஒரு மாதத்துக்கு எவ்வளவு வருகிறது? அப்ப அப்படி இருக்கும் பொழுது ஒரு நிறுவனத்துல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற இந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டு போவது, அவர்களுக்கான உணவுகளை ஏற்பாடு செய்வது, அவர்களிடத்துல இருந்து எந்த ஃபீஸையும் நம்ம வாங்குறது இல்லை. இப்படி வாங்காம நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு யோசிச்சு பாருங்க. பல பொருளாதார நெருக்கடிகளிலே நம்ம நடத்துறோம்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த உயரிய காரியங்களை, அரவணைக்கின்ற காரியங்களை, மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் உருவாக்குகின்ற கல்வியகங்களை நாம நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணிகளை நாம தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்துக்காக வருகிறார்கள், அவர்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு அடிப்படை கல்விகளை போதிக்கக்கூடிய dawha சென்டர் இதை நாம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த dawha சென்டர்ல இஸ்லாத்துக்கு வந்து அவர்கள் அதன் மூலமாக இந்த இஸ்லாத்தை அறிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கை நெறியாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு பயணிப்பவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்களே. இப்ப இந்த நன்மைகள் எல்லாம் நாம எப்படி பங்கு சேர்வது?
நாம எப்படி இந்த நன்மைகள்ல பங்கு சேர்றது? ஒரு ஆதரவற்றவர்களை அரவணைத்த நன்மையில் நாம் எப்படி கூட்டு சேர்வது? பெற்றோர் இல்லாதவர்களை அரவணைத்த நன்மையில எப்படி நாம் கூட்டு சேர்வது? யோசித்து பாருங்கள். அனாதையை பராமரித்தவரும் நானும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, இந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைச்சிடுமா? எல்லாரும் ஒரு பெற்றோர் இல்லாத பிள்ளையை அரவணைத்து விட முடியுமா? அதற்கான வாய்ப்பை நாம் எப்படி பெறுவது? குர்ஆன் நமக்கே ஓத தெரியலன்னு புலம்பிக்கிட்டு இருப்போம். குர்ஆன் ஓத தெரியலையே, இவ்வளவு வயசாயிடுச்சே, எழுத்து கூட்டி படிக்க தெரியலையே. குர்ஆனை படிப்பதற்காகவே ஒரு ஹிஃப்ழு மதரசாவை திறந்து அதிலே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய கல்லூரியிலும் சேர்த்து நூற்றுக்கணக்கான மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனை ஓதுறாங்க, ஹதீஸை படிக்கிறாங்க. அந்த நன்மையில நாம கூட்டு சேரணும்னா எனக்கு குர்ஆனை படிக்க தெரியலேன்னு நாம ஒரு பக்கம் புலம்பினாலும் குர்ஆனை படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்முடைய பொருளாதாரத்தை கொடுப்போம். இப்படி நாம் கொடுத்தால் அந்த நன்மைகளில் எல்லாம் நாம பங்கு சேரலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மூமின் அல் முஃமினு லில் முஃமின் கல் புன்யானி யஷுத்து பஅதுஹு பஅதா. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு எத்தகைய உதாரணம் என்றால் ஒரு கட்டிடத்தை போல. ஒரு கட்டிடம் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை எப்படி பலப்படுத்துகிறதோ அது போல ஒரு மூமின் இன்னொரு மூமினை பலப்படுத்த வேண்டும். ஒரு கட்டடம், ஒரு பில்டிங் இருக்குது, ஒரு சவர் இன்னொரு சவரை பலப்படுத்தும், ஒரு சீல் ஒரு தூண் இன்னொரு தூணை பலப்படுத்தும். இப்படி ஒரு கட்டிடம் என்பது ஒரு பகுதி இன்னொரு பகுதியை எப்படி பலப்படுத்துகிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுதே தன்னுடைய கைகளை எல்லாம் இப்படி இறுக்கி இணைத்து காட்டுகிறார்கள். இப்படி ஒரு மூமின் இன்னொரு மூமினை பலப்படுத்த வேண்டும். அங்க மூமின்களாக இருக்கிறாங்க, முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், வயோதிகத்திலே பலவீனத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்கள், பெற்றோர் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சிறுவர்கள் இருக்கிறார்கள், மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோரை பிரிந்து நம்மிடத்திலே வந்திருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் அரவணைக்கின்ற பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்காக பொருளாதாரத்தை வாரி வழங்க வேண்டும். அந்த பொருளாதாரத்தை நாம வாரி வழங்குகிற பொழுதுதான் அவர்கள் நிம்மதியாக தங்களுடைய கல்வியையும் தங்களுடைய வயோதிகத்திலையும் தங்களுடைய எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகைக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக வாரி வழங்குங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லி அன்ஃபுசிக்கும். நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்காகத்தான். நீங்க நல்லறம் செய்கிறீர்கள் என்றால் அந்த நல்லறம் என்பது உங்களுக்காக. நமக்கு அது நாளை மறுமையிலையும் பயனளிக்கும், இந்த உலகத்திலையும் பயனளிக்கும். நாம நாலு பேருக்கு நல்லது செஞ்சாதான் நமக்கு நாலு பேர் நல்லது செய்வாங்க. அப்ப நாம இந்த மக்களுக்காக, இந்த நிறுவனங்களுக்காக, இந்த மார்க்க மற்றும் சமுதாய பணிகளுக்காக உதவுகின்ற வகையிலே உங்களுடைய பொருளாதாரத்தை தாராளமாக வாரி வழங்குங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மறுமை வாழ்க்கையை பலப்படுத்துவானாக என்று துவா செய்து என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.